நினையாத நாள் இல்லையே, நினையாத நாள் இல்லையே, பதம் பணியாமல் வாழ்வு இல்லையே இல்லையே, நினையாத நாள் இல்லையே, பதம் பணியாமல் வாழ்வு இல்லையே இல்லையே, நினையாத வாழ்வு இல்லையே. பட்டருக்கெனவே பாய் நிகழ்வினை அமைத்தாய், பட்டருக்கெனவே பாய் நிகழ்வினை அமைத்தாய், பதிக்கென பெருவிரலில் நின்று பெருந்தவம் புரிந்தாய், பட்டருக்கெனவே பாய் நிகழ்வினை அமைத்தாய், பதிக்கென பெருவிரலில் நின்று பெருந்தவம் புரிந்தாய், கதிக்கென அவள் பதியை உயிர்ப்பித்து களிப்பித்தாய், கதிக்கென அவள் பதியை உயிர்ப்பித்து களிப்பித்தாய், கதியென உனை அடைந்தேன் எனக்கென்ன தந்திடுவாய், கதியென உனை அடைந்தேன் எனக்கென தந்திடுவாய், நினையாத நாள் இல்லையே, பதம் பணியாமல் வாழ்வு இல்லையே இல்லையே, நினையாத வாழ் இல்லையே. சுகம் எதும் வேண்டுமென்று வேண்டவில்லை உன்னிடத்தில், சுகம் எதுவும் வேண்டுமென்று வேண்டவில்லை உன்னிடத்தில், பதம் ஒன்றே சுகம் என்று சேர வந்தேன் உன் பதத்தில், பாலையிலே ஊற்றாக பாடி வரும் காற்றாக, பாலையிலே ஊற்றாக பாடி வரும் காற்றாக, ஓடி இங்கு வர வேண்டும் உத்தமியே எனக்காக, பாலையிலே ஊற்றாக பாடி வரும் காற்றாக, ஓடி இங்கு வர வேண்டும் உத்தமியே எனக்காக, நினையாத நாள் இல்லையே, பதம் பணியாமல் வாழ்வு இல்லையே இல்லையே, நினையாத நாள் இல்லையே.